பாடத்தினுடைய ஆசிரிய ஆலோசகராக இருக்கக்கூடிய திருமதி ஆனந்தராணி அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து கொள்றாங்க. ஒரு சிறப்பான நேர்காணலாக கூட இருக்கிறது. ஒரு பெண் வந்து பல்வேறுபட்ட துறைகளில் சாதிக்கிறது வந்து மிக மிக கடுமையான ஒரு செயலாக இருக்கிறது. இருந்தாலும் கூட ஆணுக்கு நிகராக இன்றைய காலகட்டத்தில் இந்த பெண்களும் சாதித்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்படியாகத்தான் ஒரு சாதித்து வெற்றி பாதையை கடந்த ஒரு பெண்மணியினுடைய ஆவண தொகுப்பு இருக்கிறது. நிறைய விடயங்களை வந்து அவங்க எங்களோடு பகிர்ந்திருக்கிறாங்க. ஒரு சிறப்பான நேர்காணல் அந்த பகுதியை பார்த்துவிட்டு மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை பாரதி நிகழ்ச்சியூடாக சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. இந்த உலகின் படைப்பிற்கு காரணம் சக்தி என்று கூறுவார்கள். சக்தியின் அம்சங்களாக பெண்கள் விளங்குகின்றார்கள். பாரதியும் பராசக்தியை நோக்கி பல பாடல்கள் பாடியுள்ளார். சக்தியின் அம்சங்களாக விளங்கும் பெண்கள் அன்றைய காலத்தில் தங்களுடைய ஆளுமைகளை முடக்கி வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று பாரதியின் பாரதி கண்ட புதுமை பெண்களாக இன்று தங்களுடைய ஆளுமைகளை பல்வேறு துறைகளையும் வெளிக்காட்டி நிற்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் இன்று பாரதி நிகழ்ச்சியில் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்ணோடு பல விடயங்களை பேசப் போகின்றோம். அந்த பெண் யார் என்று நாங்கள் பார்க்கையில் இவர் சங்கீத ஆசிரிய ஆலோசகராக ஒன்பது வருடங்கள் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆனந்தராணி நாகேந்திரன் அவர்களோடு பல்வேறுபட்ட விடயங்கள் பறந்து பேசப் போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஒன்பது வருடங்கள் ஆசிரிய ஆலோசகராக, அதாவது சங்கீத ஆசிரிய ஆலோசகராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு பல்வேறுபட்ட அனுபவங்கள் இந்த துறையில் இருக்கும். அந்த அனுபவங்கள் சம்பந்தமாக சில வார்த்தைகள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அப்போ எங்களுடைய ஆசிரிய ஆலோசகர் பதவியின் போது நாங்கள் பலதரப்பட்டவர்களையும் மாணவர் முதற்கொண்டு ஆசிரியர்கள், அதிபர், எங்களுடைய வலிய உத்தியோகத்தர்கள், எங்களுக்கு மேற்பட்ட அலுவலர்கள், அதிகாரிகள் என்று நிறைய பேரோட எங்களுக்கான தொடர்புகள் இருக்குது. அந்த வகையிலே பார்த்தா நாங்கள் அந்த ஆசிரியர் ஆலோசகர் என்ற ரீதியிலே பார்க்க நாங்கள் நிறைய பேர், இப்போ ஆசிரியர் என்னும்போது ஒரு பாடசாலை, குறிப்பிட்ட மாணவர்கள், குறிப்பிட்ட ஆசிரியர்கள், இது நாங்கள் பல்வேறு நிறைய அனுபவங்கள், நிறைய ஒன்பது வருடத்திலே நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது வருட அனுபவம் கிடைத்தது மாதிரி ஒரு உணர்வு தான். காரணம், மனிதர்களிடையே பல்வேறுபட்ட சுயம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு, அதே போல் அது எல்லா இடமும் இருக்கும். மாணவர் முதற்கொண்டு அந்த பெரியவர்கள் வரை அந்த சுயம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. வேறுபடும் ஆளுக்காள். இப்போ ஆசிரியர்கள் எடுத்துக்கொண்டு என்றால் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அதே நேரம் கீழ்ப்படிவான ஆசிரியர்கள் இருப்பார்கள். அதிலும் இந்த காலத்திலே பெரியவர்களை மதிப்பது என்பது, ஆசிரியர்களே பெரிய அதிகாரிகளை மதிப்பது என்பது கொஞ்சம் குறைந்து கொண்டு போவது நான் சொல்லவில்லை, அது அனுபவ பல பேர் அவ்வாறு யோசிக்கிற விடயம். ஏனென்றால் முந்தி நாங்கள் ஒரு பதவியில் இருக்கிறது நாங்கள் கீழ்ப்படிவாக இருந்தோம் நாங்கள் பெரிய அதிகாரிகளுக்கும் அப்படி. ஆனால் இப்போ வருபவர்களை பார்த்தால் அது கொஞ்சம் குறைந்த மாதிரி. அந்த கீழ்ப்படிவன்மைக்கு சில ஆசிரியர்களை நான் பார்த்து வியந்தே இருக்கிறேன். காரணம், அவர்கள் இப்போ எங்கள் எங்களோட வலயத்தில் விட அண்மையில் வந்த இசை ஆசிரியர்கள், குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஆண் ஆசிரியர்கள் நிறைந்த கீழ்ப்படிவு, நிறைந்த ஒரு சொல்ல ஒரு புல்லரிக்கிற விஷயமாக நான் பார்க்கிறேன். அப்படியும் இருக்கிறார்கள். அதே நேரம் நாங்கள் சொல்றதுல உள்வாங்காம அல்லது அதை மேற்போர்வைக்கு ஏற்றுக்கொள்கிற மாதிரியும் அதை உள்ளுக்குள்ளே ஒரு அலட்சியம் அப்படி அப்படியும் இருக்கிறார்கள் தான். நாங்கள் பலதரப்பட்டவர்களை சந்திக்கிறோம். அதே போல் நாங்கள் இப்போ மாணவர்கள் என்று சொல்லிக்க மாணவர்கள் ஒரே வகைதானே. ஆசிரியராக இருந்த காலத்திலும் மாணவர் தான், ஆசிரியர் ஆலோசகராக இருந்த காலத்திலும் மாணவர்கள் தான். அதை விட அனுபவம் என்னும் போது அது எந்த வகையில் அதை சொல்லலாம் என்றுதான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது அனுபவம் என்றால் நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், இப்போ ஆசிரியர் ஆலோசகர் இன்னொரு பதவி, நாங்கள் முன்வைக்கிற விஷயங்கள்.
ம். ம்.
இப்போ நாங்கள் பாடசாலையில் மதிப்பீடுன்ற ஒரு விஷயம் போகிறோம். நாங்கள் இப்போ போய்க்கு அங்கே ஆசிரியர்கள் எனக்கு ஆரம்ப காலத்திலே சின்ன ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற விஷயமா இருந்தது. எங்களுக்கு அனுபவம் இல்லை தானே, அதுவே படாரென்று நாங்கள் ஆசிரியரை பற்றிய கருத்து கணிப்பை முன்வைத்து விடுவோம், அவையிலேயோ இல்லை சபையிலோ முன்வைத்து விடுவோம்.
ம்.
அது சில ஆசிரியர்களுக்கு மனம் நொந்த விஷயமாக இருக்கிறது. அப்போ அதன் பின்பு நாங்கள் எங்களை கொஞ்சம், அது ஒரு அனுபவம் தானே, பின்பு நாங்கள் எவ்வாறு அதனை கையாள வேண்டும் என்பதிலே பிறகு உறுதியாக இருந்தவுடன் அந்த ஆசிரியர்களை மனம் நோகாத வண்ணமோ அல்லது அவர்களை இன்னும் மேம்படுத்தக்கூடிய விடயங்களாக இருந்திருக்கிறது. அவ்வாறு நிறைய அனுபவம் சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் தானே இந்த பேட்டி, அதனால்.
கண்டிப்பாக ஒரு பெண் என்பவள் வந்து